ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு அருமையான கோதுமை அல்வா ஒரு கப்பு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உழுகுதுன்னு. நம்ம இது வீட்லேயே செஞ்சிடலாங்க டக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு அருமையான கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டிலேயே ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஈஸியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். நம்ம இந்த ஒரு கப்பை வச்சு நம்ம இன்றைக்கி அருமையான கோதுமை அல்வா செய்யலாம். நான் கப்பால் 250 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு அல்வா கரெக்டாக வரும். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சிக்கலாம். ஒரு கப்புக்கு மொத்தமாக 4 கப்பு தேவைப்படுங்க தண்ணி. இப்போ ஒரு கப்பு வச்சு நம்ம இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். அப்புறம் நம்ம மீத கப்பு 3 கப்பு பிறகு ஊற்றிக்கலாம். ரெண்டாவது கப்பு, 3, 4. நல்லா தண்ணியாக தாங்க இருக்கணும். நல்லா கலந்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி தண்ணியாக இருக்குன்னு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கேரமை எடுத்துக்கிட்டோம். ஒரு அரை கப் அளவு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. இது பாகுபதம் எல்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு இதில் இருந்து கலர் வரும், அவ்வளோதான்.
பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு சர்க்கரை பாகு நம்மளுக்கு கசக்க ஆரம்பிச்சிடும். அந்த பாகு வந்து கேரமல் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு ஒரு கப்புக்கு நம்மளுக்கு 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். நம்ம கலந்து வச்ச மாவை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா நம்மளுக்கு திக்காக வந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை பாகு இதோட சேர்த்துக்கலாம். இதை உடனே கிண்டி விடுங்க, இல்லைன்னா கட்டி ஆகிடும். மட்டும் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு நெய். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு மறுபடியும் நம்ம விட்டுக்கலாம். இது எப்படி செய்யறதுக்கு உங்களுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க. இது நல்லா வெந்து நல்லா திரண்டு வர்றதுக்கு. பாருங்க, நல்லா இது செய்யறதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுங்க. கரெக்டாக கிண்டி கிண்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில நெய் விட்டு விட்டு கிளறிக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு அல்வா கரெக்டாக வரும். பாருங்க, இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு அல்வா சாப்பிட்ணுன்னு தோணுதுன்னா டக்குன்னு நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.